இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
பொன்னையனே பொன்னையப்பா.
சாமி எல்லாரும் சரணம் பொன்னையப்பா.
மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
பொன்னையனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
பொன்னையனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
பொன்னையனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
பொன்னையனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
பொன்னையனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
வழி விட்டுருங்க. என்ன?
திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
போ போ, வெளியே போங்க.
பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
பொன்னையனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினோராம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
பொன்னையனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பனிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
பொன்னையனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதிமூணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
அப்படியே கொஞ்சம் நவருங்க. சாமி, அப்படியே கொஞ்சம் நவருங்க. கொஞ்சம் அப்படியே நவருங்க. அப்படியே நவருங்க.
பதினாலாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
பொன்னையனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினைந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
பொன்னையனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
பொன்னையனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
பொன்னையனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
பொன்னையனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
படி பதினெட்டும் சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
பொன்னையனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமி கன்னிசாமி வந்து அங்க வாங்க போலாம்.
இது பொண்ணுங்கப்பா.
ஆ விடுறதுக்கலாம். ஃபர்ஸ்ட் கன்னிசாமி.
அவ்வளோதான் சாமி கன்னி பூஜைக்காரதெல்லாம் முடிஞ்சுச்சு எல்லாம் போய் சாப்பிட்றதுக்கு ஏற்பாடு பண்ண சாமி போக சாமி போக சாமி
ஆ போகலாம்
அதெல்லாம் பணம் வச்சிருந்தா கேளு.
சாமி யார் இந்த படத்துல நிக்கிறது யாரு நம்ம தான் சாமி நம்ம தான் சாமி.
பணம் அங்க போயிட்டு இருக்கு சாமி பஞ்சாமரத்தை ரெடி பண்ணி போயிட்டு இருக்கிறோம். அங்க ரெடி ஆயிட்டு
ஆ உக்காரல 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 இன்னும் கொஞ்சம் நகரு அப்படி.
ஆ நான் சாப்பிட்டேன்.